இன்னைக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், டெய்லி வேர் ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஹெவி பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த பூனம் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நார்மல் டிசைன்ஸ் இல்லாமல் ரொம்ப ஒரு சூப்பரான பீகாக் டிசைன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான டிசைன்ஸ் நிறைய வந்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஹெவி பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸில் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரப்போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி வேர் ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான collections heavy Poonam saree collections தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நார்மல் பூனம் கிடையாது. உங்களுக்கு மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு திக்காக இருக்கும், சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுதான்னு தெரியல. சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த சில்வர் ஜரியில் ஃபுல்லுமே லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். சூப்பரான பீகாக் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ எல்லாருமே இந்த ஓப்பன் பண்ண இந்த சாரியே கேட்காதீங்க. இதில் நிறைய கலர்ஸ், நிறைய இந்த கலெக்ஷன்ஸில் நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோடு இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் அழகாக நீங்கள் கட்டிட்டு வியர் பண்ணி வாஷ் பண்ண ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் உங்களுக்கு ப்ளவுஸில் நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன்ஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த நேவி ப்ளூ கலரில் வந்துருது இல்லைங்களா. ஸோ இந்த இந்த ஜரி பாருங்கள், சில்வர் ஜரியில் உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்களா. சாரீ ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் ப்ளவுஸ் போர்ஷன். நம்ம இப்போ பார்த்தா அதே பீகாக் டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான காஃபி ப்ரௌன் வித் ஒரு ஆரஞ்சு கலருங்க. இது பாருங்க, இங்கே பாருங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான மயில் டிசைனோட கொண்டு வந்திருக்கோம். இது உள்ள பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் ஜரியில் இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்கு சாரீ ஃபுல்லுமே. ஸோ எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபோல்டிங் வந்து ஃபுல்லுமே மாறிடும். அதுக்காக நான் இப்படி காமிக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு நல்ல வந்து ரொம்ப உங்களுக்கு அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய மெட்டீரியல் கிடையாதுங்க. ஹெவி பூனம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த சாரியோட rate two double nine. Single சாரியாக எடுத்திங்கன்னா ஷிப்பிங் வருங்க. டூ சாரீக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கலர் பாருங்கள், நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம்.
ரொம்ப அழகான பீகாக் ப்ளூ. இது பாருங்கள், உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குது. அதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு டார்க் ஒரு ஒயின் கலர் மாதிரி இருக்குங்க. Green with yellow. Material ரொம்ப சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரீ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் ஒரு பீகாக் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. நல்ல ஒரு மல்டி கலரில் உங்களுக்கு அந்த பீகாக்கோட அந்த ஃபெதர்ஸ்லாம் வச்சு ஃப்ளவர் எல்லாமே கொடுத்துருக்கோம். ரொம்ப உங்களுக்கு கலர்ஃபுல்லான கலெக்ஷனுங்க. சாரியோட rate two double nine. Single saree எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் இருக்கும். டூ சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நெக்ஸ்ட்டு ஒரு டிசைனுங்க. நல்ல சூப்பரான ஒரு கலர்ஃபுல்லான சாரீ ஃபுல்லுமே ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு டிசைன். உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு மல்டி கலரில் அழகான சாரீங்க. ஆஷ் கலரில் உங்களுக்கு வந்துடுது. இது பார்த்தீங்கன்னா ஆஷ் வித் பிங்க் கலர். உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் காமிச்சிடுறேன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த பிங்க் கலரில் ப்ளவுஸ் வந்துருங்க. இது சாரியோட பல்லு போர்ஷன். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸுங்க இது எல்லாமே. இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஆஷ் கலர் பேஸ் பார்த்தீங்கன்னா ஆஷ் கலரில் உங்களுக்கு உள்ளே வந்து பிங்க்கு, எல்லோ, க்ரீன் அந்த மாதிரி கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஆஷ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். அதுலேயுமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்லோ கலர், ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர். ரொம்ப ஒரு சூப்பரான சாரீங்க. With blouse collections. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட rate two double nine. Two சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ப்ளூ கலருங்க, ஆஷ் வித் ப்ளூ. நிறைய பேர் ஆஷ் கலர் கேட்குறீங்க, அதுக்காகவே இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆஷ் கலர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆஷ் வித் க்ரீன். உங்களுக்கு இந்த லைன்ஸ் வந்து பாருங்கள், கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக காமிக்கிறேன். சாரி உள்ள இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணும்போது. நார்மல் பூனம் இல்லாமல் உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே இந்த லைன்ஸ்க்குள்ளே லைட்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இந்த பார்டர்லையுமே பாருங்கள், க்ரீன் கலர் பார்டரில் உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. சூப்பரான க்ரீன் கலர் சாரீ. இது பாருங்கள், ஆஷ் வித் ரெட். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா purple, yellow, red, green, so எல்லா கலருமே சேர்ந்துருக்கு.
இது பாருங்கள், சூப்பரான ஒரு பர்பிள் கலர். இதுலேயுமே வந்து உங்களுக்கு மல்டி கலர் ஃப்ளவரோட கொண்டு வந்திருக்கும். சாரியோட rate two double nine. Two சாரிக்கு மேலே எடுக்கணும், ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு கோலம் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. இது டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோலம் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அதுக்குள்ளே வந்து ஃப்ளவர் டிசைன். இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியுது இல்லைங்களா இதில். ஸோ இந்த ஃப்ளவர் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் மீனா ஒர்க் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். கீழே இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலரில். மெட்டீரியல் ரொம்ப உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டாக இருக்குங்க. நல்லா வியர் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பக்கத்தில் ஒரு கடைக்கு போகிறதுக்கு, கோவில் போகிறலாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க, நீட் கலெக்ஷன். ஸோ இதில் கலெக்ஷன்ஸ் பா கலர்ஸ் பார்க்கலாம் வாங்க. Green with yellow, peacock green with ஒரு pink colour, navy blue with pink colour. So இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே நம்ம மல்டிபிள்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Most demanding collections. So இந்த கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கிஃப்ட்டுக்கெல்லாம் வந்து கொடுக்க நிறைய பேர் கேட்டிருக்காங்க கிறிஸ்மஸ்க்கெலாம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் வெளியில் ஃபோர் ஃபிஃப்டி டு ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம Sai Tex டூ டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரியாக எடுத்திங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஷிப்பிங் வரும். டூ சாரீ எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன்ஸ். உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி வந்துடுங்க. உங்களுக்கு ஒரு இந்த ஷேடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதில் உங்களுக்கு ஒரு டார்க் லைட் ஷேட் வச்சு வந்திருக்குங்க. அழகான ஒரு டிசைன்ஸ். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸு ஜரி லைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்துருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன்ஸ். இதுவுமே இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. மெட்டீரியல் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். ஹெவி பூனம், உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரன்சியெல்லாம் இருக்காது. இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சாரியோட பல்லு போர்ஷனுங்க.
நம்ம இப்போ காமிச்சிருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பர்பிள் வித் ஒரு க்ரீன் கலர், ரொம்ப ஒரு சூப்பரான கலர். உங்களுக்கு இந்த க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வந்துங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி பூனம் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற இந்த மெட்டீரியல் ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியலுங்க. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வெளியில் ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம Sai Tex-இல் பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். டூ சாரீக்கு மேலே எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர்ஸ், எல்லாமே பிரைட் கலர்ஸுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கு, உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ கிறிஸ்மஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் பர்பஸ்க்கு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ அதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். எல்லாருமே பல்காக எடுப்பாங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா மயில் டிசைன்லேயே இன்னொரு டிசைனுங்க. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டில் ஒரு மயிலில் பார்த்தோம், அதுலேயே வந்து மயிலே நம்ம இப்போ ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் கடைசி டிசைன்ஸ். மயில் பாருங்கள், ரொம்ப அழகான டிசைன்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இங்கே கீழே வந்து ஒரு லைட் ஷேடில் வந்திருக்கு. நல்ல அழகான கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மயில் டிசைன் ரொம்ப அழகாக இருக்குங்க. க்ரீன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே டார்க் க்ரீனில் வந்துடுது. சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க, zari lines. So normal Poonam கிடையாதுங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் வியர் பண்ணிங்கன்னா. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், ஒரு ப்ரௌன் கலர், பிஸ்கெட் கலர் மாதிரி இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு காஃபி ப்ரௌன் வச்சு வந்திருக்கு. மைல் டிசைன்ஸ் இதோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. ஹெவி பூனம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு, டெய்லி ஒர்க்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்.
சாரியோட ரேட் டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ சாரீக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் ரொம்ப அழகாக உங்களுக்கு அப்படியே தொட்டு பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குங்க. நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. டிரான்ஸ்பரன்சி எல்லாம் கண்டிப்பாக இருக்காது. ரொம்ப உங்களுக்கு குவாலிட்டியான மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். லோ ப்ரைஸில் இருக்கிற பூனம் மெட்டீரியல் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற ஹெவி பூனம் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.